இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு வந்து நார்மல் பாஸ்தா, நம்ம ஒயிட் சாஸ் பாஸ்தா பண்ணியிருக்கோம். மசாலா பாஸ்தா பண்ண போகிறோம். இந்தியன் வெர்ஷன் செம்ம சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ଜୟ ଜଗନ୍ନାଥ। ଆଜି ଆମେ ମସାଲା ପାସ୍ତା କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଅଲରେଡ଼ି ହ୍ୱାଇଟ୍ ସସ୍ ପାସ୍ତା ବି ବେଶୀ ଟାଇମ୍ କରୁଛି ପିଲାମାନଙ୍କ ପାଇଁ। ମସାଲା ପାସ୍ତା ବି ଟିକେ ବଢ଼ିଆ ରହିବ। ଆମ ରାଗ ବଢ଼ିଆ ରହିବ, ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ପାଣି ରଖିକି ଟିକେ ଲୁଣ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତେଲ ପକେଇକି ବେଶୀ ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ପାଣି ବଏଲ୍ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ପାସ୍ତା ଆମେ जो ବି ନା ପେନି ପାସ୍ତା ବି ୟୁଜ୍ କରିପାରିବ, ନର୍ମାଲ ଏ ପାସ୍ତା ବି ୟୁଜ୍ କରିବ। ମୁଁ ସବୁବେଳେ ଗୋଟେ ଟାଇପ୍ର କରିବା ନାହିଁ କହିକି ଏ ପାସ୍ତା ୟୁଜ୍ କରୁଛି। କେତେ ଦରକାର ସେଇଟା ପାଣିରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ପାସ୍ତା ବଏଲ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ପାସ୍ତା ବ୍ୟାଗ୍ରେ କେତେ ସେକେଣ୍ଡ ସେଇଟା ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ସେଇଟା ସବୁ ଅଛି। ସେଇଟା ଦେଖିକି ସେଇ ଟାଇମ୍ରେ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ପାସ୍ତା ବେଶୀ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ଭଲ ନାହିଁ ରହିବ। ଭିତରେ ଟିକେ କଟ୍ କରିକି ଦେଖିବା ଟାଇମ୍ରେ ଭିତରେ ଟିକେ ହ୍ୱାଇଟ୍ ଲେୟର୍ କଞ୍ଚା ଟାଇପ୍ ରହିବା ଟାଇମ୍ରେ ପାସ୍ତାର ସିଝିବା ଟାଇମ୍ ଠିକ୍ ସେଇଟା। ଏ ଭିତରେ ମୁଁ ଅଲରେଡ଼ି କ୍ୟାରେଟ୍ ଟିକେ, ସ୍ୱିଟ୍ କର୍ନ, ବିନ୍ସ କଟ୍ କରିକି ରଖୁଛି। ସେଇଟା ବି ପକେଇକି ଟିକେ ବଏଲ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ସେଇଟା ଅଲଗାଟା ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। நம்ம பசங்களுக்கு எந்த பாஸ்தா பிடிக்குதோ அதுவே பண்ணலாம். பெனி பாஸ்தாவும் நல்லாயிருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும். என் பசங்களுக்கு இந்த டைம் இந்த பாஸ்தா செய்ய சொன்னேன் என் பொண்ணு. லஞ்ச் பாக்ஸ்க்காக தான். தண்ணி நல்லா கொதிக்கும் போது உப்பு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் போட்டுடலாம். பாஸ்தா பாக்கெட்லேயே இருக்கும். இந்த பாஸ்தா எவ்வளோ நேரம் வேக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய வேக வைக்கக்கூடாது. வேக வைக்கும் போது ஒரு பாஸ்தாவை எடுத்து நீங்கள் கட் பண்ணீங்கன்னா சென்டரில் கொஞ்சம் ஒயிட் லேயர் இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் பாதி வெந்த மாதிரி இருக்கும் போது தான் பாஸ்தாவோட டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கும். நான் பாஸ்தாவில் போடுறதுக்கு வந்து கேரட்டு, ஸ்வீட் கார்ன் கொஞ்சம் எடுத்திருக்கேன், பீன்ஸ் கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன். எல்லாமே நிறைய வெஜிடபிள் போட வேணாம், கொஞ்சமே. இது காரமும் இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ஒயிட் சாஸ் பாஸ்தா மாதிரி இல்லாமல் நம்ம இந்தியன் வெர்ஷன் மாதிரி கொஞ்சம் மசாலா போட்ட மாதிரி நல்லாயிருக்கும். ஒரு 2 தக்காளி வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம், சின்ன சின்னதாக கட் பண்ணி போடாமல். இது ஒயிட் சாஸ் பாஸ்தா வந்து நம்ம லஞ்சுக்கு கொடுத்தோம்னா கொஞ்சம் அந்த ஒயிட் சாஸ் வந்து கொஞ்சம் திக்காயிடும், பசங்க சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மசாலா பாஸ்தா கொடுத்தோம்னா பசங்க சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி சாப்பாடெல்லாம் பேக் பண்ணாமல் எப்பாவது ஒரு வாட்டி வீட்லேயே பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வெஜிடபிள் வந்து பாஸ்தா வெந்துட்டு எடுக்க போகிற டைமில் நம்ம எந்தெந்த வெஜிடபிள் கட் பண்ணியிருக்கோமோ அதை போட்டுட்டு கொஞ்சம் ஒரு லைட்டாக ஒரு 2 மினிட்ஸ் வெந்தாவே போதும். தனியாக போட்டுட்டு எண்ணெயில் வதக்க வேணாம். அதுக்கப்புறமா இதை எடுத்து அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு, ஃபில்ட்ரு பண்ணும் போதே நார்மல் சில் தண்ணியில் நம்ம அப்படியே வாஷ் பண்ணிட்டோம்னா பாஸ்தாவை ஒட்டாது, ஒன்றோட ஒன்று ஒட்டாது. கொஞ்சமாக எண்ணெய் போட்டு அப்படியே குலுக்கி வச்சிடலாம். அப்படியே சூடாக ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டோம்னா ஒட்டுற மாதிரி ஆகிடும். பாஸ்தா ஆஃப் ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ଆମେ କଟ୍ କରିବା ଭେଜିଟେବଲ୍ସ ଏ ଭିତରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଗୋଟେ ଫିଲ୍ଟରରେ ଫିଲ୍ଟର କରିକି ଟିକେ ନର୍ମାଲ ପାଣି ସେ ଭିତରେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ସେ କୁକିଂ ଏନା ପ୍ରୋସେସ୍ ଷ୍ଟପ୍ ହେଇଯିବ। ତାପରେ ଟିକେ ତେଲ ଉପରେ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ନାଇଁ ତ ସେମିତି ବନ୍ଦ କରିକି ରଖିବ ନା, ପାସ୍ତା ଷ୍ଟିକି ଟାଇପ୍ର ହେଇଯିବ। ସେଇଥିପାଇଁ ଏବେ କରେକ୍ଟ ହେଉଛି, ପାସ୍ତା ସିଝିଗଲା। ଟଚ୍ କରିକି ଟେକିବା ଟାଇମ୍ରେ ଜାଣିପାରୁଛି କରେକ୍ଟ। ଏବେ ଗୋଟେ ଫିଲ୍ଟରରେ ନେଇକି ଫିଲ୍ଟର କରିକି ଟିକେ ଟାଇମ୍ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। 2ଟା ଟମାଟର ନା ପ୍ୟୁରି କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ପ୍ୟୁରି ନା ଆମ ଗୋଟେ ଗୋଟେ ଇନକେସ୍ ଟାଇମ୍ ମିଳିବ ଟାଇମ୍ରେ ପାଣିରେ ଭଲ ବଏଲ୍ କରିକି ଟମାଟର ପକେଇକି ସ୍କିନ୍ କାଢ଼ିକି ପେଷ୍ଟ କରିକି ରଖିପାରିବ। ମୁଁ ସେମିତି ପେଷ୍ଟ କରୁଛି। ଟମାଟୋ ପ୍ୟୁରି வந்து நிறைய பாஸ்தா நம்ம பண்ணும்போது வந்து தக்காளியை நல்லா வேக வச்சுட்டு சுடு தண்ணியில் போட்டுட்டோம்னா, அதுக்கப்புறம் பேஸ்ட் பண்ணோம்னா டொமேட்டோ பியூரி வந்து வந்துடும். ஆனால் நான் நார்மலாகவே அப்படியே தான் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கலாம், கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். பாஸ்தாக்கு வந்து பட்டர் சீஸ் வந்து எந்த காம்பினேஷன் மசாலா பாஸ்தா பண்ணாலும் நார்மல் பாஸ்தா பண்ணாலும் பிடிக்கும், நல்லாயிருக்கும். பூண்டு வந்து ஒரு சின்ன சின்னதாக நிறைய கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் போட்டுட்டு பூண்டு போட்டுட்டு, ஏன்னா நம்ம பண்ணுறது வந்து இந்தியன் வெர்ஷன் பாஸ்தா, அதனால நம்ம ஜீரகம் போடலாம். କରିବା ଷ୍ଟାଇଲ୍ இந்தியன் வெர்ஷன் பாஸ்தா. ସେଇଟା ପାଇଁ ଟିକେ ଜିରା ପକେଇକି ବଟର ଟିକେ ତେଲ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା, ଟିକେ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ନା ବୋଲ ଚିଚିକି ରଖୁଛି, ସେଇଟା ବି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பச்சை மிளகா, ஒரு 2 பல்லு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் அதோட டேஸ்ட்டு. வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், ரொம்ப பெருசாக இல்லாமல். வெங்காயமும் இப்போவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ପିଆଜ ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ଆମ ମସାଲା ଟାଇପ୍ର ମିକ୍ସ କରିବା ପାଇଁ। ସେଇଥିପାଇଁ ମୁଁ 3ଟା ପିଆଜ, ଛୋଟ ଛୋଟ ପିଆଜ। ତାପରେ ଟିକେ ଲୁଣ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଇନ୍ କେସ୍ ଆପଣଙ୍କୁ ଦରକାର ତ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ ପକେଇ ପାରିବ। ଅଲରେଡ଼ି ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ କଞ୍ଚା ଲଙ୍କା ମୁଁ ଚିଚିକି ପକେଇ ଦେଇଛି ନା, ସେଇଟା ପାଇଁ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ ପକେଇ ନାହାନ୍ତି। இஞ்சி பூண்டு போடுறதுன்னா போடலாம். ஆல்ரெடி இஞ்சி பூண்டு பச்சை மிளகா தான் நான் இடித்து வச்சுருக்கேன், அதை போட்டிருக்கேன். அதனால இஞ்சி பூண்டு வந்து போட வேணாம். இது ரொம்ப வேக வைக்க வேணாம். வெங்காயம் பாதி வெந்தாவே போதும். அந்த டைம்லேயே வந்து தக்காளி பியூரி இருக்குல்ல, அதை சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி அரைச்சி வச்சிருக்கிறத. ପିଆଜ ବେଶୀ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ନର୍ମାଲ ସିଝିବା ତ ଠିକ୍ ରହିବ। ଟମାଟୋ ଆମେ ପ୍ୟୁରି କରିକି ରଖୁଛୁ ନା, ସେ ଟମାଟର ଏ ଟାଇମ୍ରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଅଲରେଡ଼ି ଟିକେ ପାସ୍ତାର ବି ଲୁଣ ପକେଇକି ଅଛି। ଆମ ପାସ୍ତା ଫିଲ୍ଟର କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ପାସ୍ତାର ପାଣି ନା ସେଇଟା ଟିକେ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ପାଣି ଏ ଭିତରେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ ବି। நம்ம பாஸ்தா வந்து பாயில் பண்ணிவிட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணும்போது அதில் இருக்க கொஞ்சம் தண்ணி வந்து ஃபில்ட்ரு பண்ணுற தண்ணி வந்து கொஞ்சம் வச்சுக்கலாம். அதுதான் மசாலாலாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு சேர்த்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாஸ்தாவோட ஸ்மெல்லும் கரெக்டாக வரும். அந்த தண்ணி வந்து ஃபுல்லாகவே ஊற்றாமல் அப்படி மட்டும் கொஞ்சம் வச்சுக்கினாவே நல்லாயிருக்கும். தக்காளி வந்து 2 தக்காளி, சின்ன சின்ன தக்காளி தான் நான் நல்லா பேஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை இந்த ஸ்டேஜில் மிக்ஸ் பண்ணிடலாம்.
ଦୁଇଟା ଟମାଟର ନା ଛୋଟ ଛୋଟ ଟମାଟର ଭଲ ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛି, ସେଇଟା ବି ଏବେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ହଳଦୀ, ଟିକେ କାଶ୍ମୀରୀ ରେଡ୍ ଚିଲି ପାଉଡର, ଟିକେ ଧନିଆ ପାଉଡର, ଏତିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ କିଛି ମସଲା ଦରକାର ନାହିଁ। ରାଗ ଅଲରେଡ଼ି ଆମ କଞ୍ଚା ଲଙ୍କା ପକେଇ ଦେଇଛି, ଆଉ ରେଡ୍ ଚିଲି ଫ୍ଲେକ୍ସ ବି ଟିକେ ପକେଇବ, ସେଇଟା ପାଇଁ ବେଶୀ ରାଗ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଏଇଟା ଆମ ଇଣ୍ଡିଆନ୍ ଭର୍ସନ ମସଲା ଟାଇପ୍ର, ସେଇଟା ପାଇଁ ମିର୍ଚି ପାଉଡର, ଧନିଆ ପାଉଡର ସବୁ ପକେଇ ଦେଇଛି। ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ। கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சமாக காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், தனியா பவுடர், வேறு எந்த மசாலாவும் போட வேணாம். ஆல்ரெடி மிளகாத்தூள் வந்து ஜாஸ்தியாக போட வேணாம். நம்ம ஒரு பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம், மறுபடியும் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸும் போடுவோம். காரம் வந்து பசங்களுக்கு ஜாஸ்தி ஆகிடும், அதனால இப்போ போடும்போதே வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பச்சைத்தூள் பச்சை மிளகா வாசனை எல்லாமே போயிடுச்சுனாவே நம்ம பாஸ்தா மிக்ஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஏன்னா வெஜிடபிள் வந்து பாஸ்தா கூட போட்டு வேக வச்சுருக்கோம். நம்ம பாஸ்தா ஃபில்டர் பண்ண தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணி இந்த ஸ்டேஜில் யூஸ் பண்ணிக்கலாம் கரெக்டாக. பாஸ்தா மிக்ஸ் କରିବା ପାଇଁ ଆମ ଲୁଣ ରାଗ ଟିକେ କରେକ୍ଟ ଅଛି, ସେଇଟା ପାଇଁ hot and spicy sauce and tomato sauce ଟିକେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମସଲା ସାଙ୍ଗରେ ଭଲ ରହିବ। ଲାଷ୍ଟରେ ଗୋଟେ ପିଞ୍ଚ ସୁଗର ବି ପକେଇବା ତ ଠିକ୍ ରହିବ। ମ୍ୟାଗି ମସଲା ରହିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்ககிட்ட மேகி மசாலா பாக்கெட் தனியாக இருக்கும், அதை கொஞ்சம் போட்டிங்களன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வெஜிடபிளில் போடுற மேகி மசாலா பாக்கெட்டு கொஞ்சம் நம்மகிட்ட ஹாட் அண்ட் ஸ்வீட் போட்டிருக்கிறதால எண்ணெய் எல்லாம் நல்லா வந்த உடனே கரெக்டாக நம்ம பாஸ்தாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கலரும் கரெக்டாக நல்லா ரெட் கலராக இருக்கும். லாஸ்ட்டாக ஒரு பிஞ்ச் வந்து சுகர் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம அஜினமோட்டோ வேறு எதுவும் யூஸ் பண்ணல. இது போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி தேவைன்னா நம்ம பாஸ்தா வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அதை வந்து அந்த ஸ்டேஜில் சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் ஸ்டிக் கொஞ்சமாக ஒரிகனோ ஸ்பைசஸும் கொஞ்சம் போட்டுக்கலாம். பாஸ்தாவோட ஸ்மெல் அப்போ தான் நல்லாயிருக்கும். ଆଉ ଏବେ ନା ଟିକେ ରେଡ୍ ଚିଲି ଫ୍ଲେକ୍ସ ଆଉ ଓରିଗାନୋ ସ୍ପାଇସେସ୍ ନା ସେଇଠି ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଏ ଦୁଇଟା ପାଇଁ ପାସ୍ତାର ସ୍ମେଲ୍ ନା ବଢ଼ିଆ ଆସିବ। ଆଉ ପିଲାମାନେ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ପିଜ୍ଜା ଖାଇବା ଟାଇପ୍ର ଗୋଟେ ସ୍ମେଲ୍ ଆସିବା ଟାଇମ୍ରେ ପିଲାମାନଙ୍କୁ ବେଶୀ ଭଲ ପାଉ, ସେଇଥିପାଇଁ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் காலையில் இது எழுந்த உடனே பசங்களுக்கு பண்ணுறேன். இன்றைக்கி பாஸ்தா லஞ்ச் எடுத்துன்னு போவாங்கன்னு அவங்க ஒரு 12:30 அவங்களோட லஞ்ச் டைம். அந்த டைம் சாப்பிடும் போதே அவளோட பாக்ஸ் வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கொடுத்தாலும் பசங்க நல்லா சந்தோஷமாக சாப்பிட்டு வந்துடுவாங்க. அவ்வளோதான். பாஸ்தா பாருங்கள் தனித்தனியாக இருக்குது, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். நம்ம போட்டிருக்க கேரட், ஸ்வீட் கார்ன், பீன்ஸ் எல்லாமே வந்து அந்த கலர் அப்படியே இருக்கும். கலர் வந்து வெஜிடபிள் கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வெந்துட்டும் இருக்கும், அப்படியே இருக்கும். இப்போ ஃபுல்லாக ட்ரையாக தான் இருக்கும். நம்ம நல்லா மசாலா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி பாஸ்தா நம்ம ஃபில்டர் பண்ணும்போது இருந்த கொஞ்சம் தண்ணி மட்டும் சேர்த்தா போதும். ஏன்னா அந்த பாஸ்தா ஹோல்ஸ் இருக்குல்ல, அதுக்குள்ளெல்லாம் மசாலா போனால் மட்டும்தான் சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். அதனால் இப்போ அந்த பாஸ்தாவோட தண்ணி இது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பாஸ்தா ஸ்டிக்கி ନାହିଁ, କେମିତି ଭେଜିଟେବଲ୍ କଲର୍ ବି ଚେଞ୍ଜ ହେଉନି ଦେଖନ୍ତୁ। ଟିକେ ପକେଇକି ମସାଲା ସବୁ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଆମ ପାସ୍ତା ସିଝିବା ଟାଇମ୍ରେ ପାଣି ଫିଲ୍ଟର କରିକି ରଖିଦେଲେ ନା, ସେ ପାଣି ଏବେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ପାଣି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ମସଲା ସବୁ ପାସ୍ତା ଭିତରେ ବି ଯିବ, ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ବି କଟ୍ କରିକି ରଖିବ। ତାପରେ କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ବି ଟିକେ ଭଲ କଟ୍ କରିକି ରଖିବି। ମୁଁ ପିଜା ଚିଜ୍ ନା ସେଇଟା ୟୁଜ୍ କରୁଛି। କେବେ ବି ପାସ୍ତାରେ ଟିକେ ଚିଜ୍ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ଗରମ ଗରମ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଚିଜ୍ ବଢ଼ିଆ ମେଲ୍ଟ ହୋଇକି ଆସିବ। ଆଉ ଇନକେସ୍ ସ୍କୁଲ ନେଇକି ଯିବା ଟାଇମ୍ରେ ବି ଟିକେ 12 o'clock lunch time, ସେଇ ଟାଇମ୍ରେ ତାଙ୍କ ପାସ୍ତା ଭଲ ରହିବ, କିଛି ଖରାପ ହେବ ନାହିଁ। ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பாஸ்தாவில் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லியும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சீஸ் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா கொத்தமல்லியும் போட்டோம்னா நல்லாயிருக்கும் சாப்பிடும் போதே பசங்களுக்கு. நம்ம ஹோட்டலில் போயிட்டு பாஸ்தா ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுக்கணும்னு இல்லை, அதுக்கு ஈக்குவலாக வீட்லேயே ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியான பாஸ்தாவே நம்ம பண்ணலாம். பாஸ்தா வந்து மைதா தான், எனி டைமும் கொடுக்கக்கூடாது, எப்பாவது ஒரு வாட்டி தர்றதுல ஒரு தப்பும் இல்லை. ଆଉ ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ପକେଇକି ଟିକେ ମିକ୍ସ କରିକି କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ବି ପକେଇ ଦେଉଛି। ପାସ୍ତା ମଇଦାରେ କରୁଛନ୍ତି, ଫିର୍ ବି ସବୁବେଳେ ବେଶୀ ଟାଇମ୍ କରିକି ଦେବ ତ ଭଲ ନାହିଁ। କେବେ କେବେ ପିଲାମାନଙ୍କୁ ହୋଟେଲରେ ଯାଇକି କିଣିକି ଦେବା ପାଇଁ ଭଲ ଦରକାର ନାହିଁ, ଆମ ଘରେ କରିପାରିବ ବଢ଼ିଆ ପାସ୍ତା। ଆଉ ଚିଜ୍ ନା, ପିଜା ଚିଜ୍ ନା ଅଲରେଡ଼ି ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି କ୍ୟୁବ୍ ଟାଇପ୍ର ଅଛି, ସେଇଟା ପାଇଁ ସେଇଟା ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ଚିଜି ଟାଇପ୍ର ଆସିବ। ପିଲାମାନଙ୍କୁ ଦେଖିବା ଟାଇମ୍ରେ ବି ଆଉ ବଢ଼ିଆ ରହିବ। இது வந்து பீஸாவில் போடுற சீஸு ஆல்ரெடி அது ரொம்ப க்யூப் க்யூபாக சின்ன சின்னதாக இருக்கும். போட்ட உடனேவே ரொம்ப சீஸி மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். பாஸ்தாவில் வந்துட்டு சீஸ் போட்டாவே அதோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆல்ரெடி இந்த சீஸில் கொஞ்சம் சால்ட் இருக்கும், அதனால் நம்ம செய்யும் போது சால்ட் வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு வேணும்னா அந்த டைம் வந்து சால்ட் மிக்ஸ் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு பிஞ்சு சுகர் வந்து இப்போ போட்டுக்கலாம். Hot and spicy tomato sauce use பண்ணியிருக்கோம். காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு பசங்களுக்கு சூடாக சர்வ் பண்ணும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மசாலா பாஸ்தா. சீஸ்னா ଟିକେ ଲୁଣ ରହିବ, ସେଇଟା ପାଇଁ ଆମ ଲାଷ୍ଟରେ ଏବେ ଲୁଣ ଚେକ୍ କରିବା। ଚିଜ୍ ଦେଖନ୍ତୁ ଏମିତି ମେଲ୍ଟ ହୋଇକି ଆସୁଛି। ଏମିତି ଲମ୍ବା ଲମ୍ବା ଆସିବା ଟାଇମ୍ରେ ଆମ ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବି ବେଶୀ ଭଲ ପାଆନ୍ତି ହୋଟେଲର ଖାଇବା ଷ୍ଟାଇଲରେ। ଆପଣମାନେ ବି ଘରେ ଏମିତି small tricks and tips follow କରିକି କରନ୍ତୁ, ବଢ଼ିଆ ଚିଜି ମସଲା ପାସ୍ତା ରେଡ଼ି ହେଇଯିବ। ପାସ୍ତାவோட சீஸ் எப்படி மெல்ட் ஆகி வந்திருக்கு பாருங்க. பாஸ்தாவும் தனித்தனியாக இருக்குது. வெஜிடபிளோட கலரும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மசாலாவும் ரொம்ப காரமெல்லாம் இல்லாமல் நம்ம பசங்க சாப்பிடும் போதே எம்மி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிருவாங்க.
இந்த மாதிரி நார்மலாக வீட்டில் இருக்கிற மசாலா வச்சே நம்ம பாஸ்தா பண்ணலாம். பசங்களுக்கு லஞ்சும் பேக் பண்ணி கொடுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி பாஸ்தா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ଚୀଜି ମସାଲା ପାସ୍ତା ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ପାସ୍ତା ନା ଷ୍ଟିକି ଟାଇପ୍ର ରହିବ ନାହିଁ, ଅଲଗା ଅଲଗା ଟାଇପ୍ର ରହିବ ଟାଇମ୍ରେ ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ରାଗ ଦରକାର ନା ଏ ଟାଇମ୍ରେ ବି ଟିକେ ରେଡ୍ ଚିଲି ଫ୍ଲେକ୍ସ ଉପରେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ରାଗ ବଢ଼ିଆ ରହିବ। ଏ ମସାଲା ପାସ୍ତା ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଆଉ ପିଲାମାନଙ୍କ ପାଇଁ ଚିଜି ପାସ୍ତା ଆଉ ସର୍ଭ କରିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ଟିକେ ଚିଜ୍ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ବଢ଼ିଆ ରହିବ।